ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக ஒரு கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நிறைய இடித்து சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் வதங்கட்டோன்னா நம்ம அதுக்குள்ளே கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பாக்கெட் கருவாடு வந்து 60 ரூபான்னு வாங்கியிருந்தேன் வானகரம் மார்க்கெட்டில். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பேர் வந்து முரல் கருவாடு. இது வந்து மீனாக அதிகமாக கிடைக்காதான், ஏன்னா ரொம்ப அதிகமாக தாங்காது இந்த மீன். அதனால் உடனே வந்து கருவாடு போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கருவாடு பாருங்கள், இத்தனை பீஸ் இருந்து 60 ரூபாய்க்கு. இங்கே நம்ம பக்கத்து கடைங்கள தான் ஒரு பாக்கெட், ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கும் ஒரு பாக்கெட்டில் 10 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறையவே இருந்தது. ஆனால் க்ளீன் பண்ணி எடுத்தால் அந்த தலை வாழெல்லாம் போச்சுன்னா நமக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும். இந்த கருவாடு அந்த சுடுதண்ணியில் போட்டோடனே அப்படி கம கமன்ட்டு அப்படி ஒரு வாசனை வரும். கண்டிப்பாக கருவாடு பிடிக்கிறவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த தொக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் சமைச்சா கூட இவ்வளோ ஸ்மெல் வராது. கருவாடு செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஸ்மெல், அப்படி வீடே தூக்குவோம். கொஞ்சமாக இருந்தாலே போதும். ஒரு தட்டு சாதத்தில் போட்டு அப்படி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே வேணாங்க. நான் ஒரு 2 அப்பளம் பொரிச்சு வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். இந்தளவு திக்காக இருந்தால் போதும். நம்ம ரொம்ப கருவாட்டு குழம்பா கத்திரிக்காயெல்லாம் போட்டு வச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டை அதிகமாக சேர்த்து தொக்கை வச்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்போட கருவாடு குழம்பு நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சூடான சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும். இன்றைக்கி ஸ்கூல் லீவு, பசங்க எல்லோரும் வீட்டில் இருக்காங்க. சூப்பராக ஒரு கருவாடு தொக்கு வச்சு சூப்பராக எல்லோரும் சேர்ந்து உட்காந்து ஜம்முன்னு சாப்பிட்டோம். எப்பயாவது லீவ் டைமில் தான் இந்த மாதிரி நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியும். அப்போது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னவ இந்த கருவாடு காரமாக இருக்கும் சாப்பிட மாட்டா, அதனால அவளுக்கு கொஞ்சம் மோர் கலக்கி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
ஓவரா.